ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ தெளிந்த அறிவோடும் புத்தி கூர்மையோடும் இருக்கிறாய். இதை நீ நல்லபடியாக உபயோகித்து உன் திறமைக்கு புகழ் சேர்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ செல்வ செழிப்புடன் வாழ உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்பாலித்து விட்டேன். கவலைப்படாதே. என் வார்த்தை எப்போதும் பொய்யாகாது. என் வார்த்தை மீது நீ முழு நம்பிக்கை வை. என்னை காண்பதற்கு முன் நீ எப்படி இருந்தாய், என்னை பார்த்த பின் இப்பொழுது எப்படி இருக்கிறாய், சற்று யோசித்துப் பார். நல்லதொரு மாற்றம் தெரியும் உனக்கு. உன் உள்ளத்தில் உன் இல்லத்தில் அதிக இடம் பிடித்த அந்த நபர், அந்த துணை உன்னை தேடி வரப்போகிறது. மனம் சோர்ந்து போகாதே. உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் இந்த பிரிவு. புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடு இல்லை என்று தெரிந்த கணமே அவர் ஓடோடி வருவார். சில காலமாக உன்னை உற்று கவனித்து கொண்டுதான் வருகிறேன். தனிமையில் போராடுகிறாய். நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். அந்த பிரிவு உன்னை நாளைய பொழுதிலிருந்து உன்னை சேர்த்து வைக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். பிரிந்தவர்களை சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நிறைவேறும். கவலைப்படாதே. உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். கவலைப்படாதே. உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீணாகாது. பலன்கள் நல்லதொரு பலன்கள் உனக்கு வெற்றியை தரும். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன் காரியம் எல்லாம் கைகூடும். நீ எதை எதிர்பார்த்து இருந்தாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, பிறகு நீ வாழ்க்கையின் சந்தோஷ உச்சிக்கு செல்லப் போகிறாய். நீ என்னிடம் கேட்டதெல்லாம் சரியா தவறா என்று யோசிக்காதே. அது இன்னும் ஒரு சில நாட்களில் உன் கையில் தவழப்போகிறது. உன்னுடைய நெடுநாள் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. நல்ல செய்தி உன் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இதோ உனக்கு துரோகம் செய்த உறவுகளை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உடைந்து போகாதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ விரும்பாததை நான் உனக்கு தரமாட்டேன். நடப்பதை பார்த்து பயந்து விடாதே. நான் உன்னை கைபிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ எப்படி இருக்க வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாங்கிக்கொள். நீ செல்லும் இடங்களுக்கு உனக்கு முன் நான் அங்கு வந்து காத்திருப்பேன். எதையும் சரியாக நடக்கச் செய்வேன். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி என்னுடைய ஆலயத்திற்கு வா. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. வெற்றி நிச்சயம். விரைவில் உயர்ந்து நிற்பாய் என் செல்லமே. தக்க சமயத்தில் உனக்கு அனைத்துமே நடக்கச் செய்வேன். இது முருகப்பெருமானின் வாக்கு. இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் செயல்படு. நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன். ஏன் இதை முருகா இந்த முருகப்பெருமான் அடிக்கடி சொல்கிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தையும் கொடுக்கிறது. பயமே உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியாக காட்டி கொடுத்து விடுகிறது. ஆகவே நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல்கள் தரும் விஷயங்களை தேர்வு செய்து தத்தளிக்கிறாய்? நான் அடிக்கடி கூறுவது, எதற்கும் வருந்தாதே, கலங்காதே, தைரியமாகவும் நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டே இரு. உனது பிறகு உன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். இனி நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவன் என் செல்லமே. உனக்கான சந்தோஷம் இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கு உடனே கிடைக்காது. அதுக்கு நம்ம எல்லோருக்கும் பொறுமை மிகவும் அவசியம். மேலும் நம்பிக்கைங்கிறது வேணும். அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வந்து அது என்னன்னு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கும் வேண்டியவர்களுக்கும் எல்லோருக்கும் நாம் சொல்வது என்னவென்றால், வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து என்று தான் நான் சொல்கிறேன். அதையும் நிதானமாக பயன்படுத்த வேண்டும். அதையும் யார் மனதையும் புண்படுத்தாதபடி வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டும். இதைத்தான் நான் இந்த முருகப்பெருமான் திரும்ப திரும்ப உன்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எல்லோரும் எல்லோருக்கும் கடவுள் ஒருவர்தான். என்னை நம்பி வர்றவர்களுக்கும் என் மீது பக்தி செலுத்துபவர்களுக்கும் வாழ்க்கையில் திடீரென்று கஷ் கஷ்டங்கள் வரும்போது அவர்களுக்கு நான் அதான் இந்த முருகப்பெருமான் அரணாக இருப்பேன். பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் என் மனசும் சந்தோஷமாகிவிடும். நீ நினைப்பது புரிகிறது. எங்கு சென்றாலும் பிரச்சனை. ஒரு பிரச்சனையை சமாளித்து பெருமூச்சு விட்ட விட்டாலும் அடுத்த பிரச்சனை உடனே தொடங்கி விடுகிறது என்று. முருகா, நான் எவ்வளவுதான் சமாளிப்பேன், அதிலிருந்து எனக்கு விடுதலையே இல்லையா என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கொடு முருகா, நிம்மதி கொடு முருகா என்று கைகூப்பி என் முன் நிற்பது எனக்கு தெரியும். நீ எவ்வளவுதான் விரும்பினாலும் தாயின் கருவறையில் வாழ மீண்டும் இடம் பெறப்போவதில்லை. அதுபோலத்தான் எவ்வளவுதான் வெறுத்தாலும் கல்லறை உன்னை விட்டு விடப்போவதில்லை. அதனால் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருக்க பழகு. தேவையில்லாத பயம், குழப்பம், வெறுப்பு, விரக்தி, அமைதியின்மை, பழிவாங்கும் எண்ணம் என வாழ்நாளை வீணடிக்காதே.
பாதையில் பயணம் செய்த முடித்த பின்புதான் தெரியும், இன்னும் அழகாய் அந்த பாதையை கடந்திருக்கலாமே என்று. மீண்டும் நடக்க நினைக்கையில் அந்த பயணமும் முடிந்து விட்டது. ஆகவே நடக்கும்போதே அழகாய் கவனமாக நடந்திருந்தால் இந்த ஏமாற்றத்தை நீ பார்த்திருக்க மாட்டாய். ஒரு பொருளோ ஒரு நிகழ்வோ ஒரு உறவோ ஒரு சந்தோஷமோ அது உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து அந்த கணமே அந்த சந்தோஷத்தை பூரணமாக அனுபவித்து விட வேண்டும். இல்லை என்றால் அடுத்து துன்பத்தையே சந்திக்க நேரிடும். பண கஷ்டத்தினாலும் சரி, மன கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் செல்ல வேண்டாம். அது பிரச்சனையைத்தான் வளர்க்கும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தால் நான் உன் கண்களாய் இருப்பேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. ஆம் செல்லமே, வாழ்வில் நன்றாக இருப்பாய். நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். எப்போதும் மனதில் மகிழ்ச்சியை மட்டுமே சேமித்து வை. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமானை வேண்டும் போது உனக்கு பயமே இருக்கக்கூடாது. அன்பால வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மால் கடவுளை அடைய முடியும். கடவுளுக்கு உண்மையான மனதோட அன்போட எப்போ அவரை நினைப்போம்னு காத்திருப்பார். பெற்ற தாய் தந்தை போல்தான் இந்த முருகப்பெருமானும் தான். கண்ணில் படும் காட்சியெல்லாம் நம் முருகப்பெருமான் தான். எது வந்தாலும் எதிர்த்து போராடு, அனைத்தும் நன்மைக்கே தான். வாழ்க்கையில் பொறுப்புடன் நீ பயணிக்கத் தொடங்கினால் நீ வைரமாக ஜொலிப்பாய். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.